Zindabad, Zindabad. Teachers unity Zindabad. Students unity Zindabad. Workers unity Zindabad. Unity unity Zindabad. Inquilab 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 Zindabad.
தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு அரசு கல்லூரி ஆசிரியர் கழக உறுப்பினர்கள் மிகவும் எழுச்சியாக வாயிற் முழக்க போராட்டம் நடத்தி வருகிறார்கள். தமிழகம் முழுவதும் இந்த வாயிற் முழக்க போராட்டம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கு முக்கியமான காரணம் வந்து நிலுவையில் உள்ள கல்லூரி ஆசிரியர்களின் கோரிக்கை. நிலுவையில் உள்ள கல்லூரி ஆசிரியர்களின் கோரிக்கை. இதில் பிரதான கோரிக்கை வந்து பேராசிரியர் பணி மேம்பாடு, ப்ரொஃபஸர் போஸ்ட். அது வந்து பல்கலைக்கழக ஆசிரியர்களுக்கு மட்டும் அந்த பதவி வழங்கப்படுகிறது. பத்து ஆண்டுகள் வெறும் வெறுமன பத்து ஆண்டுகள் பணிபுரிந்த பல்கலைக்கழக ஆசிரியர்களுக்கு அந்த சலுகை வழங்கப்படுகிறது. ஆனால் இருபத்தி ஐந்து ஆண்டு முதல் முப்பது ஆண்டுகள் வரை பணி பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு அது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வழங்கப்படவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அரசாணை எண் அஞ்சு ஜிஓ நம்பர் ஃபைவ்ல கல்லூரி ஆசிரியர்களுக்கும் பேராசிரியர் பணி மேம்பாடு வழங்கப்பட வேண்டும் என்ற அந்த ஆணை தமிழக அரசால் தான் வெளியிடப்பட்டது. ஆனால் இன்னும் நான்கு ஆண்டுகள் சென்றும் நான்கு ஆண்டுகளுக்கு மேலே ஆகியும் இன்னும் அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. இதுதான் பிரதான கோரிக்கை. இதில் வந்து அரசாங்கத்துக்கு எந்த ஒரு பெரிதாக எந்த ஒரு செலவும் இல்லை, செலவினமும் கிடையாது. அதனால் இது வந்து கல்லூரி ஆசிரியர்களுடைய உரிமை. அதனால் ஒரு உயர்கல்வி நிறுவனங்களில் வந்து ஒரு பதவிக்கு அப்ளை பண்ணுறோம், ஒரு போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறோம். அதே போல் ஒரு துணைவேந்தர் போஸ்ட்டு, ரெஜிஸ்ட்ரார் போஸ்ட்டு, சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸில் இருக்கிற பல்வேறு பதவிகளுக்கு வந்து ஹையர் எஜுகேஷன் பாடிஸில் வந்து கல்லூரி ஆசிரியர்கள் விண்ணப்பிக்கும் போது ஒரே ஒரு ப்ரொ ப்ரொஃபஸர் போஸ்ட்டில் இருக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. அதனால் அவங்களுடைய அப்ளிகேஷன் வந்து நிராகரிக்கப்படுகிறது. அதனால் இந்த கோரிக்கை உடனடியாக கவர்மெண்ட்டும் ப்ரொப்போசல் கொடுத்துருக்காங்க, இப்போ கேட்டிருக்காங்க. நாங்கள் டீச்சர்ஸ் பாடிஸ்லேருந்து ப்ரொப்போசலும் கொடுத்துருக்கோம். ஜஸ்டிஃபை பண்ணி ஏன் எங்களுக்கு ப்ரொஃபஸர் போஸ்ட் கொடுக்கணும்னு சொல்லி ஆசிரியர் சங்கங்கள் கொடுத்துருக்கோம். அதனால் உடனடியாக இந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும். அதே போல் புத்தாக்க புத்தொழி புத்தொழி பயிற்சி தாமதமாக தாமதமாக முடித்த பேராசிரியர்களுக்கு யூஜிசி பல்கலைக்கழக மானிய குழு என்று அழைக்கப்படும் யூஜிசி வந்து பார்த்திங்கன்னா அந்த எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்காங்க, டைம் கொடுத்துருக்காங்க. அந்த ஆர்டரை வந்து இன்னும் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் அதை வந்து இன்னும் வந்து அரசாணை இன்னும் அதை வெ வெளியிடப்படலை. அதை உடனடியாக வெளியிடணும்.
அதே போல் கல்லூரி கல்வி ஆணையராக கல்லூரி கல்வி இயக்குனர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஐஏஎஸ் அதிகாரிகளை வந்து கடந்த ஒரு ஒன்றரை ஆண்டுகள் ஐஏஎஸ் அதிகாரிகளை போட்டுட்ருக்கிறாங்க. காலங்காலமாக இது வந்து கல்லூரி பேராசிரியரோட உரிமை. மூத்த பேராசிரியர் பணி மேம்பாடு அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா சீனியாரிட்டி படி வந்து the senior most professor will become the director of college at education. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ சமீபத்தில் இந்த ஒரு போக்கு கடை பிடிக்கப்பட்டு வருகிறது. இதை உடனடியாக இன்னொருக்க வந்து அந்த எங்களுடைய அந்த உரிமையை ரெஸ்டோர் பண்ணணும், திரும்ப கொடுக்கணும். கல்லூரி பேராசிரியர்களாறு பேராசிரியர்களை இயக்குனர் பதவிக்கு, அதே போல் வந்து இணை இயக்குனர் ஜாயிண்ட் டைரக்டர்ஸ் போஸ்ட்டும் வந்து ஒரு சீனியாரிட்டி பேசிஸில் சீனியாரிட்டி பேசிஸில் அதை வந்து நீங்கள் வந்து உடனடியாக தமிழக அரசு வழங்கணும். கல்லூரி ஆசிரியர்களுக்கு வந்து பொது இடமாறுதல் வழங்கப்பட வேண்டும். அண்ணாமலை பல்கலைக்கழக மிகை பேராசிரியர்களை அரசு கல்லூரிகளில் நிரந்தரப்படுத்தக்கூடாது. ஏன் நிரந்தரப்படுத்தக்கூடாதுன்னா இது வந்து இட தமிழக அரசின் இடஒதுக்கீடு கொள்கைக்கு எதிரானதாகும். அது இடஒதுக்கீடு அடிப்படையில் அவர்கள் நியமிக்கப்படவில்லை, மாற்றுப்பணியில் இங்கே இருக்கிறார்கள். அப்படிங்கிறப்ப அவங்கள திரும்பி வந்து ரெண்டாவது அரசு கல்லூரிகளில் வந்து எந்த ஒரு நியமனமும் டிஆர்பி என்று அழைக்கப்படும் டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாகத்தான் எல்லா நியமனமும் அரசு கல்லூரியில் நடக்கணும். வேற வந்து வேற எந்த மோட்லையும் நடக்கக்கூடாது. அது வந்து அந்த கம்யூனல் ரோஸ்டரை இல்லாட்டி அது வந்து சமூக நீதிக்கு எதிரானதாக போயிடும். அதனால் வந்து அவர்களை வந்து இங்கே வந்து இப்போ திரும்பி வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கே அல்லது மாநில பல்கலைக்கழகங்களில் நிறையா ஏராளமான இடங்கள் உள்ளது, வேக்கன்சி இருக்குது. அதில் அவங்கள வந்து என்ன பண்ணணும், பணி நிரவல் பண்ணணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பிஹெச்டி முடிக்காதவர்களுக்கு பிஹெச்டி முடிக்காதவர்களுக்கும் இணை பேராசிரியர் பணி மேம்பாடு. ஏன்னா பிஹெச்டி முடிக்காதவங்க வந்து அசோசியேட் ப்ரொஃபஸர் போஸ்ட்டுக்கு நாட் எலிஜிபிள்னு இருக்குது. அதை வந்து தளர்த்தணும். கண்டிப்பாக வந்து அந்த விதியை தளர்த்தி அவங்களுக்கும் வந்து அந்த அசோசியேட் ப்ரொஃபஸர் ப்ரொஃபஸர் போஸ்ட்டை வந்து கொடுக்கணும். அதே போல் வந்து கல்லூரி ஆசிரியர்கள் வந்து எம்ஃபில் பிஹெச்டி எல்லாம் முடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் அந்த இன்சென்டிவ் இல்லைன்னு ஒரு ஆணை வந்திருக்கு. அதை திரும்ப பெறணும். அந்த ஆணையை திரும்ப பெற்று ஏற்கனவே உள்ளவாறு அவங்களுக்கு அந்த ஊக்க ஊதிய உயர்வு வழங்கணும். இன்னும் இதர கோரிக்கைகளை முன்னிறுத்தி தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இது முதற்கட்ட ஆர்ப்பாட்டம். இரண்டாவதாக இரண்டாவது ஆர்ப்பாட்டமாக இருபதாம் தேதி ஆகஸ்ட் இருபதாம் தேதி மண்டல கல்லூரி கல்வி இணை இயக்குனர் அலுவலகம் முன்பு ஒம்பது மண்டலங்களில் இருக்குது. அது வந்து இப்போ மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும்.
செப்டம்பர் மூன்றாம் தேதி இயக்குநரகம் முற்றுகை. அதனால் வந்து உடனடியாக தமிழக அரசு உயர்கல்வி உயர்திரு உயர்கல்வி செயலரும் மாண்புமிகு உயர்கல்வி அமைச்சரும் கழக நிர்வாகிகளை அழைத்து பேசி இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தருமாறு கனிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. டேவிட் லிவிங்ஸ்டன், அரசு கல்லூரி ஆசிரியர் கழகத்தின் மாநில தலைவர். ரைட்.